thiruarutpa சொற்பொழிவுகள், சன்மார்க்க உரைகள் மற்றும் எனது உபதேசங்கள் ஆகியவற்றை தொடர்ந்து காண arutperunjothi சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அன்பே சிவம். திருச்சிற்றம்பலம்.
arutperunjothi arutperunjothi தனி பெருங்கருணை arutperunjothi.
ஆதாம் தெரியுமா? தெரியாம இருக்குமா? முதல் மனுஷன் ஆச்சே. அவன் பிள்ளைங்க பேரு ஆஃபில் காஃபில். அவங்க ரெண்டு பேரோட சமாதி எங்க இருக்கு தெரியுமா? நம்ம ராமேஸ்வரத்துல ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் 40 அடி நீளத்துக்கு ரெண்டு சமாதி தனித்தனியா. அப்ப ஆதாம் என்ற ஆதி மனிதன் உயரம் 35 அடியாவது இருக்கும்ல. என்ன சொல்றீங்க? ஆஃபில் காஃபில் சமாதி தமிழ்நாட்டிலையா? அப்ப ஆதாம் தமிழனா? வள்ளுவர் சொன்ன ஆதி பகவன் அவன்தானா? நம்ம தென்பாண்டி நாட்டுல தான் அலைஞ்சு திரிஞ்சிருக்கானா? முதல் மூத்த குடி அப்ப தமிழ் குடியா? சேது பாலத்தை ஆதாம் பிரிஞ்சுக்கிறாங்களே, பிரிட்டிஷ்காரன் பேரு வச்சான்னு நினைச்சா கதை எங்கேயோ போகுதே. எங்க இன்னும் கொஞ்சம் விட்டா நம்ம புதுமை பித்தன் சொன்ன மாதிரி கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குரங்கே தமிழ் குரங்குதான் சொல்லுவ போல் இருக்கே. அதெல்லாம் கிடக்கட்டும், நான் சொல்ல வந்ததே வேற. முதல் மனுஷன் ஆதாம் எப்படியோ அப்படித்தான் முதல் இறை மனிதனும். அதுல சிறப்பு என்னன்னா, முதல் இறை மனிதன் அவனும் தமிழன் தான். அது யாருப்பா நமக்கு தெரியாம? ஒண்ணுமில்லப்பா, சூப்பர்மேன் தெரியுமா? சூப்பர்மேன் சிவப்பு சட்டை போட்டுக்கிட்டு காமிக்ஸ்ல வருவாரே, அவரா? அவர் இல்லப்பா. இது குரங்கு எப்படி வளர்ந்து மனுஷனாச்சோ அப்படி மனுஷனும் வளர்ந்து கடவுள் மனுஷன் ஆகுறான். அந்த கடவுள் மனுஷன் தான் நம் முதல் இறை மனிதன். இவர் சூப்பர்மேனை விட பல பங்கு மேல, முதல் காட் மேன். போதும் நிறுத்தி நீயும் உன் சஸ்பென்ஸும். யாரு அவரு? அதை சொல்லு முதல்ல. அவர் தான்ப்பா நம்ம Vallalar. பரிணாம வளர்ச்சியிலே மனித குணம் முன்னேறி முன்னேறி இறைத்தன்மை கொள்ளும் கடவுள் குலம் என்கின்ற இறை மனித குலம் உருவாக துவங்கிவிட்டது. அதற்கு அச்சாரம் போட்டு இறை மனித குலத்தின் முதல் மகன் என்ற பெருமையை தட்டி செல்பவர் தான் நமது வள்ளல் பெருமானார். யாரு சொன்னா அப்படி? கிட்ட வா, உன் தலைமையில ஓங்கி அடிச்சு சாமி சத்தியமா சொல்றேன், அது ஒண்ணும் நான் சொல்லல. அந்த அருட்சோதி ஆண்டவரே வள்ளல் பெருமானார்கிட்ட வந்து சொன்னது. போய் thiruvarutpaவை படிச்சு பாரு. கொலை புரிவார் தவிரமற்றை குலத்தாரும் எனது குலத்தாரே, நீ எனது குலத்து முதன் மகனே. எனது குலத்தாரேன்னா கடவுள் குலமா? அப்ப நானும் கடவுள் குலமா? ஆமா, கொலை புரியாதவர்கள் எல்லாம் கடவுள் குலம். சரிப்பா, நானும் மனித குலத்துல இருந்து கடவுள் குலத்துக்கு கன்வெர்ட் ஆக போறேன். யார்கிட்ட தீட்சை வாங்கணும்? வேறு மதத்துக்கு மாறினா வெளிநாட்டுல வேலை, சொந்த வீடு தராங்களாமே. கடவுள் குலத்துக்கு கன்வெர்ட் ஆனா அது மாதிரி ஏதாவது கிடைக்குமா?
நோ தீட்சை நோ பயிற்சி. நாளை முதல் மச்சம் மாமிசம் விட்டா போதும், ஆட்டோமேட்டிக்கா கடவுள் குலத்துக்கு தகுதி வந்து விடும். அப்புறம் 4 ஒழுக்கம் பின்பற்று, அது போதும். வீடும் வேலையும் தானே கேட்ட? வீடும் இல்ல, வீடு பேரு மட்டும் இல்ல, சாவா நிலையே கிட்டும். வேலை ஒரு வேலை இல்லப்பா, 5 வேலை, ஐந்தொழில். நெசமாவா? அடங்கொப்புரான சத்தியமாத்தான் சொல்ல போறேன், நீ ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் நான் சொல்ல போறேன்.